லாஸ்ட் பதிவில் நெய் மிளகாய் விதைகளும் மரவெண்டை விதைகளும் இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் ஒரு நூறு பேருக்கு. அது யார் யார் அப்படின்ற விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு பேருக்கு நான் சொல்லியிருந்தேன். அதில் இப்போ தொண்ணூறு பேருக்கு தான் நான் கொடுக்குறேன். ஒரு பத்து விதைகள் வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ரொம்ப நெருக்கமானவங்க, தெரிஞ்சவங்க, அவங்களாம் வந்துட்டு கேட்குறாங்க அப்படின்றதுனால இப்போ தொண்ணூறு பேருக்கு உண்டான லிஸ்ட்டு வந்துட்டு நான் இப்போ கொடுக்குறேன். யார் யார் அப்படின்றத நீங்கள் அவங்க எல்லாருமே வந்துட்டு மிது கார்டனிங் அவங்களுடைய நம்பர் கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு தாராளமாக இந்த விதைகளை வந்துட்டு வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடவே கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே என்னால் கொடுக்க முடியலையே அப்படின்ற வருத்தம் தான். இந்த தொண்ணூறு பேரும் நீங்கள் விதைகளை பரவலாக்கம் பண்ணி எனக்கு அனுப்பும்போது கண்டிப்பாக மீதி இருக்கிறவங்களுக்கும் விதைகளை வந்துட்டு கொடுக்கலாம். அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் விதைகளை பரவலாக்கம் பண்ணி எனக்கு அனுப்ப பாருங்கள். அடுத்தது நிறைய பேர் வந்துட்டு இந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியலன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரை கற்றுக்குங்க. அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு விதைகளை வந்து பதிவு பண்ண பாருங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் கூகுள் ஃபார்ம் மூலயமா தான் வந்துட்டு நான் விதைகளை வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாட்ஸ்அப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் அதை தெரிஞ்சிக்க பாருங்கள். அடுத்தது இந்த விதைகள் அந்த ஷேர் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணதில் ஒரு சில பேர் வந்துட்டு அட்ரஸ் சரியான முறையில் நீங்கள் அனுப்பலை. அதனால் இப்போது கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரை அட்ரஸ் ஃபுல்லாக இருந்தால் தான் நான் இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள வந்து எடுத்துக்குவேன். அதனால் இதுக்கப்புறம் வந்துட்டு பின்கோடு முதற்கொண்டு அட்ரஸ் எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்துட்டு கூகுள் ஃபார்மில் ஃபில் பண்ணுங்கள். அடுத்தது இப்போது யார் யார் அந்த தொண்ணூறு பேர் அப்படின்ற லிஸ்ட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். இவங்க தாங்க அந்த தொண்ணூறு பேர். இவங்க எல்லாருமே வந்துட்டு கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு விதைகளை வந்துட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். முடிஞ்ச வரை சீக்கிரமாக கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு வாங்க பாருங்கள். லாஸ்ட் டைமே வந்துட்டு ஒரு சில பேர் வந்து கொரியர் சார்ஜே பண்ணவே இல்லை, ரொம்ப லேட்டாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைனா விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிவிடுங்க. அடுத்து வரவங்களுக்காவது நான் அந்த விதைகளை வந்து ஷேர் பண்ணுவேன். அதனால் முடிஞ்ச வரை கொரியர் சார்ஜ் சீக்கிரமாக பே பண்ணிவிட்டு விதைகளை வந்துட்டு வாங்கிக்கிங்க. அந்த நம்பர், கொரியர் சார்ஜ் பே பண்ணுற நம்பர், யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்ற நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விதைகளை வந்துட்டு நான் இதுக்கப்புறம் தான் நான் அனுப்புவேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சில நாட்கள், ஒரு ரெண்டு மூணு நாள் நாட்கள் வந்துட்டு ஆகும் உங்களுக்கு வந்துட்டு விதைகள் கிடைக்கிறதுக்கு. அதனால் அவசரப்படாதீங்க.
அட்ரஸ் சரியாக கொடுக்காதவங்க கரெக்டாக அட்ரஸை கொடுத்து அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் விதைகளை தாராளமாக வாங்கிக்கலாம். முடிஞ்ச வரை எல்லாருக்குமே விதைகள் பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இதை வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ண பார்க்குறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. முதல்ல வரவங்களுக்கு தான் முன்னுரிமை, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. முன்னாடி வந்துட்டு குலுக்கல் முறையில் ச செலக்ட் பண்ணால் அது நல்லா இல்லை அப்படின்றதுனால முதல்ல யார் வராங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த விதைகள் எல்லாருக்குமே சேரும். அவங்க எல்லாமே நீங்கள் திருப்பி அனுப்புனீங்க அப்படின்னாக்கா இன்னும் நிறைய பேருக்கு விதைகள் பரவலாக்கம் பண்ணுவேன். நாட்டு விதைகளை எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமும் என்னுடைய ஆசையும். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.